Welcome to channel seven Tamil. நான் உங்க Irumathi Panthalaraja. நம்ம சேனல்ல பல சுவாரஸ்யமான தகவல்களை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலை பக்கத்துல இருக்க விஜயாலய சோழீஸ்வரம் இந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த விஜயாலய சோழீஸ்வரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சாத்தன் பூதி அப்படின்ற ஒரு முத்தரையர் மன்னரால கட்டப்பட்டது. இந்த கோயில் ஒரு ரெண்டாயிரம் வருடம் பழமையான ஒரு கோயில் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்ல, தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு முன்மாதிரியான கோயில் இந்த கோயில் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோயிலோட அமைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னாலே பாத்தீங்கன்னா செவ்வக வடிவில அமைப்பு, அதுக்கு மேல வந்து சதுர வடிவம், அதுக்கு மேல வட்ட வடிவிலான அமைப்பு இருக்கு இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு நந்தி இருக்கு. எல்லாமே சேதமடைஞ்ச நிலைமையில தான் இருக்கு. அது சரி, சாத்தன் பூதி அப்படின்ற ஒரு முத்தரையர் மன்னர் கட்டின கோயிலுக்கு விஜயாலய சோழீஸ்வரன் பேர் வர காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து சாத்தன்பூதி அப்படின்ற ஒரு முத்தரையர் மன்னர் கட்டியிருந்தாலும் இயற்கை பேரிடரால நிறைய சேதமாயிருச்சு. அதுக்கப்புறம் விஜயாலய சோழன் காலத்துல இதை வந்து புதுப்பித்ததுனால இந்த கோயிலுக்கு வந்து விஜயாலய சோழீஸ்வரம் அப்படின்ற பேர் வந்திருக்கு. இந்த மண்டபம் இருக்குல்ல, நந்தி மண்டபம், இதெல்லாம் இயற்கை பேரிடரால இடிஞ்சதுதான். இதை சுத்தி எட்டு துணை கோயில் இருந்திருக்கு. ஆனா இப்ப வந்து ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு தான் இருக்கு. இந்த துணை கோயில் எல்லாத்துலயுமே எதுலயுமே சிலைகளே நீங்க பார்க்க முடியாது. பாத்தீங்கன்னா பாருங்க, இதுல ஒரு கோயில் இருக்கு. அந்த மேல பாத்தீங்கன்னா தெரியும், சிலை மாதிரி இருக்கு, முருகன் மாதிரி இருக்கு, முருகன் சிலை மாதிரி இருக்கு. ஆனா உள்ள வந்து சிலையே இருக்காது. அது யார் யாரு கோயில் அப்படின்றத காட்டுறதுக்காக மேல அடையாளம். இங்க பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இதை சுத்தி எதுலையுமே வந்து சிலைகளே இருக்காது. இதுக்குள்ளேயும் சிலைகளே இருக்காது. உள்ள போய் பாருங்க. இது வந்து இப்படி சுத்தி இருக்க எந்த கோயிலுமே சிலைகளே. இதுதான் முன்னாடி என்ட்ரன்ஸா இருந்திருக்கு. ஆனா அதுக்கு அந்த சைடு பாதைகளே இல்லை. இப்ப மலைப்பாதையா இருந்திருக்கு. இங்க ஒரு துணை கோயில், இதுலயும் எந்த சிலைகளுமே கிடையாது. இது வந்து கோயிலோட முகப்பு பகுதியா இருந்திருக்கு. பாருங்க எப்படி இருந்திருக்குன்னு. கோயில் ரொம்ப அழகா அருமையா அமைஞ்சிருக்கு. ஏன்னா கட்டட அமைப்பே வந்து ஃபுல்லா கருங்கற்கள், கற்கோயில். இதை வந்து கற்கோயில்னு சொல்லலாம். பொதுவா வந்து அஹ், கற்கோயில் கட்டுறதுல வந்து சோழர்கள் சிறந்து விளங்குனாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா முத்தரையர்களும் கற்கோயில் கட்டுறதுல சிறந்து விளங்கியிருக்காங்க அப்படின்றதுக்கு இந்த விஜயாலய சோழீஸ்வரம் ஒரு எடுத்துக்காட்டா இருக்குது. இங்க பாருங்க, இதுலயுமே எந்த துணை கோயில்லையுமே இருக்காது, சிலைகள் இருக்காது. மொத்தம் நம்ம எட்டு சொன்னோம் இல்லையா, அதுல ஆறு தான் நம்ம பார்க்கவும் முடியும்.
இந்த கோயில்கள்ல சிலைகள்ல ஏன் இல்லை அப்படின்றதுக்கு இன்னொரு காரணமும் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, சமண படையெடுப்பு வந்ததுக்கு அப்புறம் இந்த கோயில்கள் வந்து அவங்களால ஆஹ் சேதப்படுத்தப்பட்டிருக்கலாம் அப்படின்றதும் ஒரு தகவல் சொல்லப்படுது. ஆஹ் இயற்கை பேரிடரால ஆஹ் சேதமடைஞ்சிருக்குன்னு ஒரு தகவல் சொல்லப்படுது. அப்படின்னு சொல்லுது. உள்ள வந்து ஒரு சிவலிங்கம், இப்படி ஒரு அழகான கட்டட அமைப்பு. இங்க வந்து இந்த கோயிலுக்கு வந்து ரொம்ப அமைதியான சூழ்நிலையில இருக்கு, யாரும் பெருசா வர்றதும் இல்லை. ஆஹ் அதுக்கு ஆப்போசிட்லயே பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஆஹ் ஒரு குடைவரை கோயில் இருக்கு, பெருமாள் கோயில். அது வந்து சமணர்கள் குடையா இருந்து அதுக்கப்புறம் வந்து வைணவ படையெடுப்புனால அது வந்து பெருமாள் கோயிலா மாற்றப்பட்டிருக்கு. இந்த ஆப்போசிட்ல பல்லவ மன்னன் கட்டின ஒரு கோயில் இருக்கு. இப்படி சோழ ஆஹ் இப்படி வந்து முத்தரையர்கள், ஆஹ் பல்லவர்கள், பாண் பல்லவர்கள், பாண்டியர்கள் அப்படின்னு எல்லாரோட கட்டிடக்கலையும் ஒருங்கா எல்லாரோட கட்டிடக்கலையும் ஒரே இடத்துல இருக்க ஒரு சிறப்பு மிக்க ஒரு இடமா இந்த விஜயாலய சோழீஸ்வரம் இருக்கு. கண்டிப்பா இந்த பக்கம் வந்தா வாங்க. இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் சொல்லியே ஆகணும். என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம பாடத்திட்டத்திலையும் சரி, வரலாறு சொல்ற விதத்திலையும் சரி, சோழர்களை பத்தியும் பல்லவர்களை பத்தியும் பாண்டியர்களை பத்தியும் நாயக்க மன்னர்களை பத்தியும் நிறைய நம்ம படிச்சிருக்கோம், கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம், அவங்க கட்டிடக்கலையை பத்தி தெரிஞ்சிருக்கோம், நிறைய விஷயங்கள் சொல்றோம், சரியா? ஆனா இந்த முத்தரையர் மன்னர்களை பத்தி எந்த பாடத்திட்டத்திலையும் வர்றதும் இல்ல, அவங்களோட கட்டிடக்கலையை பத்தி நம்ம பேசுறதும் இல்ல. ஆஹ் ஒரு சில கட்டடக்கலைகள் நம்ம போய் பார்க்கும்போது நல்லாவே தெரியுது. ஆஹ் எப்படி சோழர்கள், பாண்டியர்கள், பல்லவர்கள்லாம் ஒரு கட்டிடக்கலையில சில சிறந்து விளங்குனாங்களோ அதே மாதிரி முத்தரையர்களும் கட்டிடக்கலையில சிறந்து விளங்குனாங்க அப்படின்னே சொல்லலாம்.
கட்டட.
கண்டிப்பா இந்த பக்கம் வந்தீங்கன்னா வாங்க. நம்ம அடுத்து வந்து இந்த பாண்டியர்களோட அந்த குடைவரை கோயிலையும் பல்லவர்களோட குடைவரை கோயிலையும் பத்தி அடுத்த வீடியோல பார்ப்போம். மேலும் ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Irumathi Panthalaraja. நன்றி, வணக்கம்.